அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாமோட ராசி பலன். அதிலும் குறிப்பாக மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்ன்றதை பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வருடத்தோட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தோட பொது பலன்கள் இதற்கு முந்தின வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, குரு பெயர்ச்சி அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய பெயர்ச்சி என்ன நடக்க போகிறது என்று சொல்லியிருப்பேன். அதாவது குரு, சனி, ராகு, கேது மூன்று கோள்கள் பெயர்ச்சி அடையுள்ளன. அதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்கும், பொது பலன் நெக்ஸ்ட் இயர் உலகத்துக்கு எப்படி இருக்கும். அதிலும் குறிப்பாக அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்றதை குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன் சொல்லியிருப்பேன் தேவைப்படுபவர்கள் அந்த வீடியோக்கு போய் பார்க்கலாம். இது இந்த வீடியோவில் என்னென்ன பேச போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் இயரோட மேஷ ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும், அதிலும் குறிப்பாக அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படின்னு மூணு நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்குது. அவங்களுக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும், இடையிடையே பரிகாரங்கள் அதையும் சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷராசிக்கு எப்படி இருக்க போகிறது? மேஷராசி பார்த்தீங்கன்னா மேஷராசியோட அதிபதி செவ்வாய், அது இல்லாமல் சூரியன் தான் அங்கே உச்சமாகுது. அப்படின்றப்போ மேஷராசி அன்பர்கள் எல்லாருமே ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள். சுய நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு இருப்பார்கள். இல்லை சுயமாக முடிவு எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கும் அவங்கக்கிட்ட. பிடிவாத குணமும் இருக்கும், தைரியமும் இருக்கும். தைரியம் இருந்தால் ரெண்டுமே இருந்தால் தான் சாதிக்க முடியும். ஸோ அதனால் சாதிக்க துடிக்கும் மேஷராசி அன்பர்கள்னு சொல்லலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேஷராசி பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். படிப்பு இந்த மேஷராசிக்கு இயற்கையிலாகவே அபரிதமான படிப்பு வரும். கொஞ்சம் ஸ்கூல் கொடுத்தாலே போதும், இவங்களை ஈஸியாக படிக்க வச்சிடலாம். அதையும் அவங்களே வந்து நாம் படிக்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு படித்தா மட்டும்தான் அவங்க படிப்பாங்க. அவங்க படிக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்களா அவங்கள தடுக்க முடியாது. ஸோ அவங்க வந்து சுய மரியாதையோடய வாழணும்னு ஆசைப்படுறவங்க ஆசைப்படுறவங்கன்றதுனால படிப்பு அவங்களே நினச்சா தான் படிப்பாங்க. இது வந்து இதனுடைய அது இது வந்து அவங்களுடைய பொது பண்புகள், குணாதிசயங்கள்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷராசிக்கு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும். எந்தவித பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் குரு பயிற்சி ஆகிறார். ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். மூணாம் இடத்துக்கு போகிறதுனால அவர் ஏழாம் இடத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார், பதினொன்னையும் பார்ப்ப பார்ப்பார். அப்படின்றப்போ இவங்களுக்கு குழந்தைகளுக்கு கல்வியில் தடை எதுவும் இல்லை, சிறப்பாக படிப்பாங்க. பெரிய அதே அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி மற்றும் முதுநிலை கல்விக்கும் சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல பார்க்கறதுனால பிஹெச்டி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த வருட வருடத்தின் பிற்பகுதி அமையும். முற்பகுதி ஆரம்ப கல்விக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் நல்லாவே இருக்குது. ஸோ வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான காலகட்டம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனின்ற கிரகம் தான் உங்களுக்கு இந்த இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் சனி வரப்போகிறார். பன்னெண்டில் சனி வந்தாலே வந்து வெளிநாடு வெளிநாடு வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். ஸோ வெளிநாட்டில் இருந்து போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னா இந்த வருஷத்தோட பிற்பகுதியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு போய் தாராளமாக செட்டில் ஆகலாம். ஸோ அங்கேயே சம்பாதித்து அங்கேயே ஒரு இடம் வாங்கி அங்கேயே தங்கக்கூடிய காலகட்டங்கள் சூப்பராகவே இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலத்தில் சார்ந்தவங்களுக்கு இது வெளிநாட்டில் போய் பிழைக்க போகிறேன், வெளிநாடு வெளி மாநிலத்தில் போயிட்டு சம்பாதிக்க போகிறேன் அப்படின்றதுக்கு தான் ஒரு சிறப்பான காலகட்டமாக அடுத்த வருடம் அமையும். திருமணம் ஆகாதவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் குரு பலன் சிறப்பாகவே இருக்குது. ஏழையும் பார்க்குது. குருன்ற கிரகம் ஏழையும் பார்க்குறாரு, ஒன்பதையும் பார்க்குறாரு, பதினொன்றையும் பார்க்குறாருன்றப்போ ஒரு ஒரு சிறப்பான காலகட்டமாக வரும். காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகுதி நன்றாகவே இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவங்களை வயதானவங்களுக்கு இந்த அடுத்த வருடம் வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். நெக்ஸ்ட் இயர் பிற்பகுதியிலையும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இதில் இருக்க மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நட்சத்திரங்கள் என்ன, அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரக்காரர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஒரு அதனுடைய உருவம் குதிரை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் சூரியன்ற கிரகம் உச்சமாகுது அப்படின்றப்போ ரெண்டுமே சார்ந்து இருக்க சொல்ல இவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவு பார்த்தீங்கன்னா மேஷன்றது தலையை குறிக்கக்கூடிய ராசின்றதுனால இவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து தலைவலின்றது அடிக்கடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு உடல் உடலானது உஷ்ண உடலாக இருக்கும். வெப்ப உடல் சொல்லுவாங்க. அந்த உஷ்ண உடல் இயற்கையிலே இருக்கும் அப்படின்றப்போ தலைவலின்றது எப்பயுமே இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். இப்போதும் அதனால் நீங்கள் அந்த உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் சிரத்தை எடுத்து பாது பாதுகாத்துக் கொள்வது அவசியம். வெயில் காலங்களில் குறிப்பாக உங்கள் உடலை தற்பா தற்காத்து கொள்வது அவசியம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேஷராசி பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த உயர் மட்ட உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது உயர் அதிகாரிகளுக்கு ஒரு உகந்த உகந்த ராசின்னு சொல்லலாம். ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அதிகாரத்தோடு இருக்கிறவங்க, அரசியலில் எம்பியில் இருக்கிறவங்க, மத்திய அரசு சார்ந்த ஊழியர்களுக்கு எல்லாமே மேஷ ராசின்றது சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஒரு அவங்க எல்லாருமே மேஷ ராசின்றது ஏதாவது ஒரு இலை சம்மந்தப்பட்டிருக்கும் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில்.
ஒன்று ராசியாக இருக்கும், மேஷ ராசியில் பிறந்திருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. இந்த அஸ்வினி பரணி கிருத்திகையில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மேஷ ராசியில் எதனா ஒரு கிரகம் வந்து தசை நடத்தும். இது மூணு இருந்தால் தான் நீங்கள் மத்திய அரசுக்குள்ளேயே போக முடியும். ஒரு உயர்ந்த பதவிக்கு செல்றது செல்வதற்கு மேஷ ராசின்றது ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சம்மந்தப்பட வேண்டும் என்றது தான் விதி. சம்மந்தப்பட்டால் தான் உயரதிகாரிக்கு போக முடியும். அதனால் நீங்கள் எதனா இப்போது டிஎன்பிஎஸ்சி எதனா எழுத போகிறீங்க அப்படின்னா, ஒரு அரசு சார்ந்த துறைகளில் எழுத போகிறீங்க, அரசு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தேவைப்படுது, உதவி தேவைப்படுது அப்படின்னா பரிகாரமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை நம்ம திருவண்ணாமலையாருக்கு தீபம் போடுறது சிறப்பு. ஸோ ஒரு திருவண்ணாமலையாருக்கு கிரிவலம் செல்வதும் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் அன்று திருவண்ணாமலைக்கு சென்று கோவிலில் அர்ச்சனை பண்ணுறதுன்றது சிறப்பு. தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு முறை பண்ணீங்க அப்படின்னா மத்திய அரசு சார்ந்த அல்லது அரசு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கைகூடும். ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கும் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அடுத்து ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய் வாய்ப்பும் இதன் மூலமாக அதிகமாக இருக்கும். இது ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவும் இந்த பரணி கிருத்திகை ரெண்டுமே இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த தொழில் தடை விலகும், அது முக்கியமாக குறிப்பாக சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏப்ரல் மேக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகுன்றது உறுதியாக சொல்ல முடியும். இதில் யாராவது பிறந்து நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத, நீண்ட வருடமாக திருடம் திருமணம் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறை காஞ்சிபுரம் உள்ள காமாட்சி அம்மனை தரிசித்து வாருங்கள். ஒரு தொடர்ச்சியாக சென்று ஒரு ஐந்து முறையாவது குறைஞ்சபட்சம் சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆவதற்கு உண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த அடுத்து வரப்போகிற வருடமானது குரு பயிற்சி ஆனது உங்களுக்கு குரு பலனை கொடுக்கின்றது. அப்படின்றனால நீங்கள் ஒரு நாலஞ்சு முறை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா காஞ்சி காமாட்சி வழி தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களை நீண்ட கால ஆசை நிறைவேறும். ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்த ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த வருடம் யாராவதுக்கு வீடு வாங்கணும் ரொம்ப எண்ணம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், இல்லை ஒரு வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும், நிலம் சம்மந்தப்பட்ட வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நான் வந்து வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முருகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் இல்லை, பொதுவாகவே சிறப்பாக இருக்கும். அதில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்போ நல்லாவே சூப்பராகவே இருக்கும். வேறு எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு எதனா ஒரு இடம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லைன்னா வாகனம் வாங்கணும் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு செய்து வரும்பொழுது உங்களுக்கு அந்த அமைப்பு கைகூடும் சொல்லலாம். ஒரு ஒரு முறை போயிட்டு வர்றதுல ஒரு நாலஞ்சு முறை திருச்செந்தூர் முருகன் கோயில் சில முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அருகில் உள்ள முருகனை வழிபடும் பொழுது தொடர்ச்சியாக வழிபட்டு வரும்போது அதுவும் வந்து குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தில் கும்பிடும் பொழுது அது சிறப்பான சிறப்பான பலன்களை கொடுக்கின்றது உறுதியாக சொல்ல முடியும்.
ஸோ இப்போ மொத்தமாக சேர்த்து பார்த்தாக்கா மேஷ ராசின்றதுக்கு அடுத்த வருஷம் எந்த வித பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வ அடு பிற்பகுதியும் ஒரு நல்லாவே இருக்குது மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும். ஸோ பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்றது உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அடுத்த வீடியோக்குள்ளே ரிஷப ராசி எப்படி இருக்குன்றது அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது வந்து இப்போ குறிப்பிட்ட ராசி பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது சதவீதம் அனைவருக்கும் பொருத்தமாக இருக்கும். ராசி பலன்றது ராசியை சார்ந்து சொல்கிறது, ராசின்றது உடல், லக்கணன்றது தான் உயிர். ஸோ ராசியை சார்ந்து சொல்கிறதுன்றது ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கும். மீதி எழுபது சதவீதம் லக்கணத்தை வைத்து சொல்வது தான் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதை சார்ந்த ப பலன்களையோ சொல்லும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு நூறு சதவீதம் சொ பொருத்தமாக இருக்குன்றதை சொல்லலாம். ஸோ கட்டங்கள் வேறுபடுன்றனால நீங்கள் ராசியை வைத்து பொது பலன் மட்டுமே சொல்லியிருக்கேன். இது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு கரெக்டாக அமையுன்றது சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.